ஆன்மீக சாதகர்கள் காமம் தவிர்க்க வேண்டுமா?
இந்த காமங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்கள் மீன் பண்ணுறீங்கிறது புரிஞ்சால் தான் இதுக்கு பதில் சொல்ல முடியும். சாதாரணமாக காமம் என்ற சொல்லுக்கு சம்ஸ்கிருதத்தில் ஆசைன்னு அர்த்தம். பெண்ணாசை என்று எங்கேயுமே சொல்லலை. தமிழில் தான் காமம் என்ற வார்த்தையை நம்ம பெண்ணாசை என்ற அர்த்தத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக காமம் என்பதற்கு என்ன பொருள்னாக்க ஆசை. அந்த ஆசையை நம்ம தவிர்க்கணும், ஆசைகளை கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். தர்ம அவிர்த்த காமோஸ்மி பரத ரிஷப அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கான் கீதையில். தர்ம அவிர்த்த காமோஸ்மி பரத ரிஷப அர்ஜுனங்கிட்ட சொல்லுகிற போது தர்மத்திற்கு புறம்பாக இல்லாத, அவிர்த்த புறம்பாக இல்லாத, எதிர்மறையாக இல்லாத, தர்மத்திற்கு இயைந்த எல்லா ஆசைகளும் நான் தான். அதனால்தான் ஒருத்தர் ஒரு ப்ராபகண்டா பண்ண அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு. இந்த அத்தனைக்கும் ஆசைப்படுங்கிறத எந்த அர்த்தத்தில் புரிஞ்சுக்கணும்னா, தர்மத்திற்கு இயைந்த அத்தனைக்கும் நாம் ஆசைப்பட வேண்டும். ஒரு கிரகஸ்தன் நான் பொருளீட்ட மாட்டேன்னு சொன்னால் எனக்கு அதில் ஆசை இருக்கக்கூடாது, பணத்து மேலே ஆசை இருக்கக்கூடாது, அதனால் நான் சம்பாதிக்க மாட்டேன்னு சொன்னான்னா அது அர்த்தமற்றது, நமக்கே தெரியும். அது அந்த கிரகஸ்தாசிரமத்தை நடத்துகிற அளவுக்கு நமக்கு என்ன பொருள் தேவையோ அதை தர்மத்திற்கு இயைந்த முறையில் பொருள் ஈட்டணும். அந்த பொருளை ஈட்டுறது ரொம்ப அவசியம். அதுபோல் காமம் என்பதால் 5 புலன்களாலும் நாம் நுகரக்கூடிய எல்லா இன்பங்களும் இந்த காமத்தின் அடிப்படையில் வரும். இப்போ இன்றைக்கி உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா, இன்றைக்கி ஈவினிங் பீச்சுக்கு போகலாம் குழந்தைங்களோட ஃபேமிலியோட அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறோம். அது ஒரு இந்திரியத்திற்காகத்தான். இந்த உடலில் காற்றுப்படும், அது ஒரு சுகத்தை கொடுக்கறது. கண்களுக்கு அந்த பறந்து விரிந்த கடல், அது ஒரு பெரிய காட்சியாக இருக்குது. குழந்தைகளுக்கு அந்த மணலில் உட்கார்றது, அந்த தண்ணி காலில் வந்து படுறது, அலைகள் அடிக்கிறது, ஸ்பர்ஷம். அந்த ஸ்பர்ஷந்தான் ரெண்டு ஸ்பர்ஷ உணர்வு அங்கே பூர்த்தியாக இருக்கும். இன்ப மகிழ்ச்சி நமக்கு எதனால் கிடைக்கிறதுனாக்க ஸ்பர்ஷத்தினால. ஒன்று, அந்த அலை தண்ணியில் போய் நிற்கும்போது அலை வந்து நம்ம உடம்பை தழுவுது. அப்போ ஏற்படக்கூடிய ஸ்பர்ஷ உணர்வு தான் நம்ம சந்தோஷம், மகிழ்ச்சி குதிக்குது எல்லாமே அங்கே அந்த ஆனந்தம். அதே போல் காற்று இயல்பாக மற்ற இடங்களில் கிடைக்கிற காற்றை விட அந்த பீச்சில் காற்று அதிகமாக என் உடம்புல படுது. இது ரெண்டு தான் எனக்கு சந்தோஷம். கண்களுக்கு என்ன சந்தோஷம்? இந்த பறந்து விரிந்த கடல், அதை பார்க்கறது, அந்த அலைகள் எழுவது விழுவது, அதை பார்ப்பது. அதே போல் காதுகளுக்கு அந்த ஓசை. இதையெல்லாம் சேர்ந்து இந்திரிய இன்பங்களுக்காகத்தான் நான் போகிறேன். இப்போ இந்த பீச்சுக்கு நான் இந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிட்டு அது அங்கே ஆசைப்பட்டு ஒரு தின்பண்டம் வாங்கி சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டதுன்னா அதை வாங்கி கொடுக்கறது. இது உட்பட எனக்கு செலவுக்கு பணம் வேணுமா வேண்டாமா? நான் கிரகஸ்தன்.
நான் அதுக்கு ஆசைப்பட மாட்டேன்னு சொல்ல முடியாது. நான் எந்த அளவுக்கு சம்பாதிக்கணும்னா, occasionally at least, if not regularly, என்னுடைய குழந்தைகளையும் மனைவியை அழைத்து கொண்டு ஒரு பீச்சுக்கு போகிறதுக்கு எனக்கு பணம் தேவை, ஒரு சினிமா ஷோக்கு போகிறதுக்கு எனக்கு பணம் தேவை, ஒரு ட்ராமா பார்க்குறதுக்கு எனக்கு பணம் தேவை, ஒரு நல்ல லெக்சர் ஒரு இடத்துல நடக்குது அதை அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கு எனக்கு பணம் தேவை, இந்த ஹாலில் இன்றைக்கி ஒரு நாட்டிய நிகழ்ச்சி நடக்குது நான் போகணும்னு நினைக்கிறேன், அதுக்கு பணம் தேவை. இன்றைக்கி எதுவுமே பணம் இல்லாமல் இந்த ஆசைகள் எதையும் நீங்கள் பூர்த்தி பண்ணிக்க முடியாது. இந்த ஆசைகளே இல்லாமல் எப்படி ஒரு கிரகஸ்தன் இருக்க முடியும்? இதானே வாழ்க்கை. கிரகஸ்தாசிரமத்தினுடைய பர்பஸே இந்த ஆசைகளை எல்லாம் நாம் அனுபவித்து, நாம் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைகளும் அனுபவித்து, நம்முடைய மனைவியை அனுபவிக்கணுங்கிறதுக்காக தானே. அப்படி இருக்கிற போது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? ஆன்மீக சாதகர்கள் யாரும் இந்த அர்த்தத்தில், இப்போ நான் சொன்ன காமத்திற்கான விளக்கம் ஆசை அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர்கள் அதை தவிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொன்று, ஆன்மீக சாதகர்கள் அப்படின்னு சொல்லுங்கிற போது நம்ம ஊரில் இந்த கிரகஸ்தாசிரமத்தை தவிர்த்து ஆன்மீக சாதனையில் ஈடுபட வேண்டும் என்று நம்ம தர்மம் சொல்லலை. முதல்ல தவறான அபிப்பிராயங்களெல்லாம் ஒவ்வொன்றா தூக்கி எறியணும். இப்போ நமக்கு என்னென்னா, ஒரு சன்னியாசி ஒருத்தன் போயிட்டான், ஏதோ ஒரு மிஷனில் ஜாயின் பண்ணி அவன் வந்து ஒரு சன்னியாசம் வாங்கினுட்டான், அவன் தான் ஆன்மீக சாதகன்னு உன் மனசில் நினச்சிட்ருக்க. அந்த எண்ணத்தை முதல்ல தூக்கி எறி. ஒவ்வொரு இந்துவுமே பிறக்கிற போதே ஆன்மீக சாதகனாகத்தான் பிறக்கிறான். வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அம்சமும் ஒவ்வொரு ஸ்டேஜுமே பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம் எல்லாமே அந்த ஆன்மீக சாதனையினுடைய ஒரு வேறு ஸ்டேஜஸ் தான். அதில் கிரகஸ்தர்களும் ஆன்மீக சாதகர்களே. அப்படி ஒரு ஆன்மீக சாதகன் என்பதாக நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு யாரோ ஒருத்தர் சன்னியாசியாக இருக்கிறாருன்னா அவர் நிச்சயமாக காமத்தை தவிர்க்கணும். அதில் ஒன்று நீங்கள் சொல்கிற அர்த்தத்தில் பெண்ணாசையை துறக்கணும். நான் ஒரு கிரகஸ்தன், எனக்கு எந்த பெண்ணாசையை துறக்கணும்னாக்கா இன்னொருத்தனுடைய பெண்ணோடு சேர்ந்து, மாற்றான் மனைவியோடு சேர்ந்து அனுபவிக்கக்கூடிய அந்த ஆசையை துறக்க வேண்டும். அந்த ஆசை இருந்தால் ஆன்மீக சாதனைக்கும் அவனுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அர்த்தம். அது மினிமம் பேசிக் கர்டசி அது. ஆனால் என்னுடைய சொந்த மனைவியோடு நான் திருமணம் செய்து கொண்டு இந்த கிரகஸ்த தர்மத்தை எதற்காக மேற்கொண்டேனோ அதில் ஒரு மெயின் பர்பஸ் தாம்பத்திய உறவு, அதில் நிச்சயமாக இருக்கணும். அது எந்த ஸ்டேஜையுமே விட்டுறக்கூடாது. எப்படி விடக்கூடாதுன்னா, it is not one side decision. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ஏதாவது கணவன் வந்து ஆன்மீக சாதனைன்னு முடிவு பண்ணிட்டான், அவனுக்கு திடீர்னு ஒரு ஆன்மீகத்தில் நாட்டம் வந்துருச்சு, யாரோ ஒரு சாமியாரை பார்த்தா அன்னிலேருந்து அவர் பின்னாடி போயிட்டுருக்கான், அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் அவன் தன் பொண்டாட்டியோட இனிமேல் நம்ம வந்து உறவு வச்சு கொள்ளக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டான். அவன் பொண்டாட்டியை கன்சல்ட் பண்ணல, அவள்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசலை, அவன் முடிவு பண்ணிட்டான் அப்படின்னா அது மகா பாபம்.
ஒரு கிரகஸ்தனுக்கு தன்னுடைய மனைவி விரும்புகிற உடல் இச்சையை பூர்த்தி செய்ய முடியவில்லை என்றால் அது கிரகஸ்த தர்மத்திற்கே பெரிய விரோதமான செயல். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பல பேருக்கு அதுவே தெரியாது, அதனால சொல்லுகிறேன். இது 40 வயது வரைக்கும் இருக்கலாம், சில பேருக்கு 50 வயது வரைக்கும் இருக்கலாம். அது age may differ, the stage may differ, but definitely கிரகஸ்தனாக இருக்கிறவனுக்கு இந்த தன்னுடைய மனைவியோடு கூடிய தாம்பத்திய உறவைத்தான் நீங்கள் மனதில் காமம் என்ற எண்ணத்தில் பயன்படுத்தி இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக அதை தவிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டா போதும்.